இன்றைக்கான மார்க்கெட் நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிருக்கு. தொடர்ச்சியாக ஒரு 10 நாட்களுக்கு மேலே பங்குச்சந்தை சைடுவேஸில் வந்து போய்கிட்டு இருக்கு. எஸ், பங்குச்சந்தை இங்கிருந்து மேலேயோ இல்லை கீழேயோ வந்து நல்ல ஒரு ட்ரெண்டாக போகுது. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன், எதிர்பார்க்குறேன். அது ஏன் அப்படின்னா மந்த்லி டைம் ஃப்ரேமில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டபுள் பாட்டம் வந்து எடுத்துட்டு, முக்கியமாக 5 மாதம் டவுனுக்கு அப்புறம் ஒரு டபுள் பாட்டம் வந்து எடுத்துட்டு மேலே வந்து வந்தாங்க. மேலே வந்து சும்மாலாம் வந்து வரலாங்க. ஒவ்வொரு கேண்டிலையுமே படிக்கணும். சும்மா ஒரு கேண்டில் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத விட சார்ட்டை வந்து நீங்கள் கண்ணால் படிக்கணுங்க. நான் இப்போ படிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து டபுள் பாட்டம் வந்து ஃபார்ம் ஆனாங்களா, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? பங்குச்சந்தை மேலே வந்து போக போகுது அப்படிங்கிறத காட்டுறது தான் டபுள் பாட்டம் கேண்டில், சரிங்களா? அதுக்கு அடுத்த கேண்டில் வந்து என்னாச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து மேலே போயிருக்கா க்ரீனா, ஆனால் ஆக்சுவலாக வந்து மேலே வந்து போகல. பங்குச்சந்தை பயங்கரமாக கீழே வந்து விழுந்துச்சு. அந்த கேண்டிலுக்கும் கீழே வரைக்கும் போயிட்டு கீழே நிறைய பேர் என்ட்ரி கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எதிர்பார்க்கவே முடியல. அதே மந்த்தில் வந்து வேகமாக வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து வந்து ஒரு ஹேமரில் வந்து முடிஞ்சிச்சு இந்த ஒரு கேண்டில், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த மந்த்து நல்லா வந்து மேலே வந்து போயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் இன்வெஸ்டிங் வந்து பண்ணும்போது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 15 நாட்களாக சைடுவேஸில் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் கடைசி ஒரு 15 நாட்களாக நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிட்டாங்க. ஸோ இப்படி போயிருக்கு அப்படிங்கிறனால ஒரு பெரிய ஒரு மொமெண்டம் இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறனால இங்கேருந்து பங்குச்சந்தை ஒரு பெரிய ட்ரெண்டாக வந்து இருக்கலாம். அது அப் ட்ரெண்டாகவும் இருக்கலாம், டவுன் ட்ரெண்டாகவும் இருக்கலாம். ஆனால் பிரேக் அவுட் வந்து பண்ணணுங்க. பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் என்ன ட்ரெண்டாக போகுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி ப்ரோ நீங்கள் சொல்லணும், பங்குச்சந்தை மேலே தான் போக போகுது, கீழே தான் போக போகுது, இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்படி ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து இருக்கும். அதை மேலேயோ இல்லைன்னா கீழேயோ பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் போகும், டவுன் ட்ரெண்டில் போகும் சொல்ல முடியும். முக்கியமான பேட்டர்னை வரைகிறது தான் கஷ்டம், அதை நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போது முக்கியமான ப்ரீவியஸ்கை இந்த இடத்துல பார்க்குறீங்க அப்படின்னா 25,100 நிஃப்டியில். இதை பிரேக் அவுட் பண்ணாமல் பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் போக போதா டவுன் ட்ரெண்டில் போக போதா அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. இப்போதைக்கு பங்குச்சந்தை நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து கீழே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணாலும் முக்கியமான ப்ரீவியஸ்ல இங்கே தான் இருக்குது, இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ பங்குச்சந்தை கிளியராக அப் ட்ரெண்டில் இருக்குது லாங் டைம் ஃப்ரேமில். கீழே வந்தாலும் அது டவுன் ட்ரெண்டு கிடையாது. சின்ன ஒரு ரீட்ரஸ்மெண்ட் எடுத்துட்டு கூட பங்குச்சந்தை மேலே வந்து போயிடலாம், சரிங்களா? பார்க்கலாம். பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறது, பங்குச்சந்தை மேலே போகுமா கீழே போகுமா, ஸ்டாப் லாஸ் எப்படி போடுறது எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து விட்டுருங்க. கால்ஸ் வாங்கி உங்களால் ப்ராஃபிட் வந்து பண்ணவே முடியாது. ஏன் ப்ரோ ஈஸியாக சொல்கிறாங்களே, இந்த இடத்துல பை பண்ணுங்கள் செல் பண்ணுங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னா அது சும்மா கூட சொல்லலாங்க. ஒரு ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் இல்லாமல் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது 5 மினிட் டைம் ஃப்ரேமில், சரிங்களா? இன்றைக்கி பங்குச்சந்தை எப்படி போயிருக்கு, கீழே வந்து போச்சு இந்த இடத்துல. ஸோ காலையில் சொல்கிறாங்க இந்த ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பி வந்து வாங்கிருங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் வாங்கிட்டீங்க, இந்த ஒரு இடத்துல வந்து வாங்கியிருக்கீங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, கீழே போயிருக்கு பாருங்க, இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல விற்றுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடச்சிருக்கும், 2000 ரூபாய் கிடச்சிருக்கும், இந்த மாதிரி வந்து பொய்யா வந்து சொல்லுவாங்க. அது உண்மையே கிடையாது. ஏன் ப்ரோ உண்மை தானே, இந்த மாதிரி கீழே வந்து போயிருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸ் ஒன்று இருக்குது தெரியுமா? ஸ்டாப் லாஸ் ஒன்று போடுவீங்க, அதோட 2 மடங்கு வந்து டார்கெட் வந்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் இது ஒரு ப்ராப்பரான ட்ரேடு. இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஸ்கேல்பிங். ஸோ கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா 1:2 தான் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணணும். அப்படி யாருமே கொடுக்கறது கிடையாது. ஸோ ஒருத்தங்களை நம்பி மட்டுமே லைஃப்பில் வந்து நீங்கள் இருக்கவே கூடாதுங்க. உங்களை நம்பி மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு தெரியாதுன்னா அதை கற்றுக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். கற்றுக்க கஷ்டம் ப்ரோ, எனக்கு இதுதான் ஈஸியான வழி அப்படின்னா பணமும் அவ்வளோ ஈஸியாக வந்து கிடச்சிடாது. பங்குச்சந்தை சுலபமான வழியில் கஷ்டப்பட்டு தான் பணத்தை வந்து கொடுக்கும். இது என்னோட புத்தகத்தில் வந்து வரக்கூடிய ஒரு வரி தான். ஸோ அவ்வளோ சுலபமான பங்குச்சந்தை பணத்தை வந்து கொடுத்துறாது, நம்மளை கஷ்டப்படுத்தும். ஸோ உழைப்பை போடாமல் ஊதியத்தை வந்து எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணுறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் வந்து பண்ணுறது, தவறான ஒரு கோர்ஸை வந்து கற்றுக்கிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு ட்ரேடு பண்ணி லாஸ் பண்ணுறது, இப்படிலாம் எதுவுமே வந்து பண்ணாதீங்க. நீங்கள் ட்ரேடிங்கை ப்ராப்பராக வந்து கற்றுக்கணும் அப்படின்னா யூடியூப் தாங்க நல்ல ஒரு வழி. அதுலேயே எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள். அதே மாதிரி சில பேர் வந்து பண்ணுற தப்பு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, முதல் படியில் வந்து ஏறாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்து 10வது படியில் வந்து ஏறிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து கற்றுக்குவாங்க, அதை வச்சு ட்ரேடு வந்து பண்ணுவாங்க, லாஸ் தான் வரும். ஸோ முதல் படியிலேருந்து ப்ராப்பராக நீங்கள் மேலே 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 வந்து போடுங்க. அப்போ தான் ட்ரேடிங்கை வந்து என்னென்னு புரிஞ்சுக்குவீங்க, கரெக்டாக வந்து ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. பேஸ்மெண்ட் சரியில்லாமல் பில்டிங் கட்டி என்ன ஒரு பிரயோஜனம், அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் வந்து கற்றுக்காதீங்க. பேசிக்கில் ஆரம்பித்து அட்வான்ஸ் வரைக்கும் வந்து கற்றுக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க. டைம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய புக்கு வந்து படிங்க. நான் கோர்ஸ் வைக்கிறது கிடையாது, கால்ஸ் அக்கௌண்ட் எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாது. ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கி படிங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அந்த புத்தகம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நிறைய பேர் சொன்னதை நான் சொல்கிறேன், என்னோட புத்தகம் அப்படிங்கிறதுனால நான் அப்படி சொல்லலைங்க, மக்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். புத்தகம் படிக்கிற பழக்கமே இல்லாதவங்க கூட இந்த புத்தகத்தை ஃபுல்லாக வந்து படித்து முடிப்பாங்க. இதை நான் சேலஞ்சாகவே சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாம். நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் கை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நீங்களாகவும் கொஞ்சம் ஓனாக வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். சும்மா வந்து வீடியோ பார்க்குறீங்க, அதை வச்சு நாளைக்கு ட்ரேடு வந்து பண்ணுறீங்க, அப்படியே வந்து கடந்து போயிடக்கூடாது. நீங்களாகவும் ஓனாக வந்து கற்றுக்கணும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ப்ரீவியஸ் கை வரைகிறதுக்கு முன்னாடியே நீங்களும் ஓனாக வந்து வரைஞ்சி வைங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதா இந்த மாதிரி வந்து பாருங்கள். ஏன்னா நான் 5 இயர்ஸாக ட்ரேடு வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியும் எந்த பாயிண்ட் வந்து முக்கியமான ப்ரீவியஸ் கை, எதை பிரேக் அவுட் பண்ணால் பங்குச்சந்தை மேலே போகும் கீழே போகும். நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேங்க. ஸ்டார்டிங்லேருந்து பங்குச்சந்தை எப்படிலாம் கீழே போயிருக்குது, மேலே வந்திருக்குது, எவ்வளோ லாஸ்லாம் பார்க்க முடியுமோ பார்த்தாச்சு, எவ்வளோ ப்ராஃபிட்லாம் பார்க்க முடியுமோ பார்த்தாச்சு. அதெல்லாம் கடந்து தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறேன். ஸோ நீங்களும் ஒவ்வொரு நாளும் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? ஓகே, ப்ரீவியஸ் ஹை 25,100, ப்ரீவியஸ் லோ 23,850. இதை பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா மார்க்கெட் மேலேயோ கீழேயோ வந்து போகலாம். ஆனால் பிரேக் அவுட் வந்து பண்ணணும். பிரேக் அவுட் பண்ணாமல் எதையும் முடிவு பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதை மேலேயோ கீழேயோ வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தை மேலே போக போதா கீழே போக போதா அப்படின்னு தெரியும். நடுவில் இருக்கிற வரைக்கும் பங்குச்சந்தை மேலே தான் போகும் கீழே தான் போகும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். எந்த இடத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த தேர்டு டச் எடுத்ததுக்கப்புறம் இங்கே ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அது ட்ரையாங்கிள் பேட்டர்னுக்கு ஓகே. இந்த இடத்துல இந்த மாதிரி ப்ரீவியஸ் கைக்கு கேண்டிலை வச்சு மட்டுமே கண்டுபிடிச்சிட முடியாது. இண்டிகேட்டரு எல்லாத்தையும் பயன்படுத்தி மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நான் அதை கண்டுபிடிச்சி சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த ஒரு பாயிண்ட் தாங்க 24,500. முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 24,770. ஸோ 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 24,770ங்க முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 24,500. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம், சரிங்களா? அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு நம்ம இந்த மாதிரிலாம் வந்து வரைஞ்சி எதிர்பார்க்குறோம். அதாவதுங்க இந்த மாதிரிலாம் பங்குச்சந்தை கீழே வந்துச்சு, ஃபேக் பிரேக் அவுட்லாம் வந்து பண்ணாங்க, மேலெலாம் போனாங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிடுச்சு அப்படின்னா நல்ல பெரிய லாபத்தை வந்து பார்க்க முடியும். ஸ்டாக்லையாக இருக்கட்டும் இதுலையாக இருக்கட்டும் பார்க்க முடியும். ஆனால் பிரேக் அவுட் பண்ண மாட்டுது. ஆனால் பிரேக் அவுட் பண்ணும். ஷேர் மார்க்கெட்டில் பொறுமை தாங்க எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது. ஸோ பொறுமை வந்து நிச்சயமாக தேவை. இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் பொறுமை தேவை, இன்வெஸ்டிங் பண்ணுறவங்களுக்கும் பொறுமை தேவை. ஏன் அப்படின்னா இன்ட்ராடே ட்ரேடிங்கில் என்ட்ரி கொடுக்குறீங்க, லாஸ் பார்த்துட்டு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் பொறுமை கிடையாது உங்களுக்கு. இல்லை ப்ராஃபிட் வந்து வருது, டார்கெட் வந்து ஒரு 5000 போட்டிருக்கீங்க, 1000 வந்து ப்ராஃபிட்டை பார்த்துட்டு எக்ஸிட் ஆகுறீங்க அப்படின்னா அதுலேயும் பொறுமை கிடையாது. எமோஷனல் ட்ரேட் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ பொறுமை தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ண போகுது. ஸோ நிச்சயமாக பொறுமையை வந்து வெயிட் பண்ணுங்கள் பிரேக் அவுட் பண்ணுற வரைக்கும். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 82,720. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ 78,720ங்க. அப்படியே 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல 80,610ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை 81,500. நிஃப்டியில் இந்த அளவுக்கு கஷ்டமாக இல்லை, ஈஸியாக இந்த இடத்துல கொடுத்துட்டேன் நான். பட் சென்செக்ஸில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பட் பரவாயில்ல. 81,500 இருக்கு இல்லையா, இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல சேம் பாயிண்ட் தான், கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாறப்போகுது, அவ்வளோதான். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த லைனுக்கு மேலே ஓப்பன் ஆகிடக்கூடாது, இல்லை கீழே ஓப்பன் ஆகிடக்கூடாது. இந்த லைனுக்கு கீழே, இந்த ரெண்டு லைனுக்கு உள்ளே ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணலாம். இல்லை ஒரு கேப் அப்போ கேப் டவுனோ கொடுத்துருச்சு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக தான் வரைஞ்சி ட்ரேடு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ப்ரீவியஸில் இந்த ஒரு பாயிண்ட் தான், சேம் பாயிண்ட் தான். 80,610 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம். ட்ரெண்டை எப்போதுமே ஃப்ரெண்டாக வந்து பாருங்கள். பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் தான் வந்து இருக்குது. Okay, bank Nifty one day time ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ஆல் டைம் ஹையில் பேங்க் நிஃப்டி வந்து இருக்குதுங்க. 55,900 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுது அப்படின்னா, அதாவதுங்க 56,000 வந்து ஒன் டேயில் வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 53,500. அப்படியே 1 ஹவருக்கு போயிடலாம். ஸோ 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 55,980 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 55,400 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குது 55,680. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். அது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம் 55,980. சரிங்களா? ஸோ ப்ராப்பராக கவனமாக சேஃபாக வந்து ட்ரேட் வந்து பண்ணுங்கள். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது ஷேர் மார்க்கெட்டில் செலவு பண்ணுறது இன்னும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து ட்ரேட் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பணம் வந்து சம்பாதிக்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.